சோழர்கள் மீதும் தமிழ் பண்பாட்டின் மீதும் திடீரென சிலருக்கு அக்கறை வந்துள்ளது. அவர்களுக்கு நம் சாதனை வரலாறு தெரியாது. சோழ பேரரசின் புகழ் உலகெங்கும் பரவ திமுக அரசின் பங்களிப்பு அளப்பரியது. 1972ஆம் ஆண்டிலேயே தஞ்சையில் 5 லட்சம் மக்கள் முன்னிலையில் பேரரசர் ராஜராஜ சோழனுக்கு சிலை அமைத்தார் கலைஞர். 2010ஆம் ஆண்டு தஞ்சை பெருவுடையார் கோயிலின் 1000வது ஆண்டு விழாவை பிரம்மாண்டமாக அரசு விழாவாக கொண்டாடினார். பேரரசர் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையையும் பேரரசர் ராஜராஜ சோழனின் பிறந்த நாளான ஐப்பசி சதயத்தையும் அரசு விழாவாக நடத்த உத்தரவிட்டதோடு மட்டுமல்லாமல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் அருங்காட்சியகம் அமைத்து சோழகங்கம் ஏரியை சுற்றுலா தலமாக மேம்படுத்தும் திட்டங்களையும் வகுத்து தந்துள்ளார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். பேரரசர்கள் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் தலைமை தாங்கிய சோழ பேரரசு பண்டைய தமிழ்நாட்டின் பொற்காலம். அதேபோல் முத்தமிழறிஞர் கலைஞர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு நவீன தமிழ்நாட்டின் பொற்காலம். நீர் மேலாண்மை, விவசாய வளர்ச்சி, மகளிர் உரிமை, சிறந்த உள்ளாட்சி நிர்வாகம், போரியல் என பல துறைகளில் சோழ பேரரசு வழிகாட்டியாக திகழ்ந்தது. அதேபோல் புதுமை பெண், விடியல் பயணம், மகளிர் உரிமை தொகை, நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாய திட்டங்கள் மூலம் திராவிட மாடல் அரசு இந்தியாவிற்கே வழிகாட்டுகிறது.